ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். உங்கள் சக்திக்கு உட்பட்டு முயற்சி பண்ணுங்கள். உங்களோட முயற்சி வெற்றியில் தான் அமையும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும் நம்பிக்கையோடு இருங்க. நம்ம ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமாக வந்து சாமி கும்பிட்டுட்ருக்கோம். பாபாவுக்கும் பூஜைகள், வழிபாடுகள் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தங்க அவங்கவுங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு விதமான எண்ணங்கள், மனநிலைகள், சோதனைகள் இது எல்லாம் மனசில் இருந்தாலும் பாபா இருப்பார், அவர் நம்ம கூட இருக்கார், எப்பொழுதுமே இருப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் நம்ம எல்லாமே நட செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இப்படி செய்யும் பொழுது ஒரு சில சந்தேகங்கள், நம்ம நல்லா தான் பிரார்த்தனையெல்லாம் பண்ணுறோம், நல்லா தான் வேண்டுதல்லாம் வைக்கிறோம், நல்லா தான் பிரார்த்தனை பண்ணுறோம், பாபா காணிக்கையிலேருந்து எல்லாமே செய்கிறோம். ஆனால் இது செய்யும்போது அந்த பிரார்த்தனைகள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நல்லா பண்ணால் கூட இது நிறைவேறுமாங்கிற அந்த ஒரு நம்பிக்கை நிறைய பேரோட மனசில் வந்துடுது. அந்த ஒரு எண்ணம் மட்டும் வேணாம், அதாவது நடக்குமாங்கிற அந்த ஒரு எண்ணம் மனசில் வந்து இருக்கக்கூடாது, நடக்கும்னு நம்புவோம். அப்புறம் நம்ம சாய்கிட்ட அது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கோம், என்னென்னமோலாம் கேட்குறோம். ஆனால் நம்ம சாயை கேட்போமே, சாயி நீங்கள் தான் எனக்கு வேணும்னு கேட்போம், சாய்க்காக காத்திருப்போம். அவர் வந்துட்டாலே போதும், நம்ம இருக்கிற இடம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நமக்கு வேண்டியதையும் கொடுப்பாரு, நமக்கு வேண்டாததையும் கூட வேண்டியதாக மாற்றி கொடுப்பாரு. நமக்கு ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில சங்கடங்கள்லாம் இருக்கும், நம்மளை புரிஞ்சிக்காதவங்களாம் இருப்பாங்க, நம்மளோட அன்பு ஒரு சில இடங்கள்ல வந்து நிராகரிக்கப்படும். அதை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி நம்ம புரிஞ்சிக்காதவங்க கூட புரிஞ்சுக்குவாங்க. அது அதான் இந்த வேண்டாத விஷயங்களை கூட என்ன பண்ணுவார், வேண்டியதாக மாற்றி நமக்கு வந்து கொடுப்பாரு. நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோட மனநிலையெல்லாம் சாய் வந்து மாற்றுவார், நம்மளை வந்து புரிஞ்சிக்க வைப்பார். நம்ம யாருமே தனிமையை வந்து உணர மாட்டோம். சாய் வந்து வேணும்னு கேட்போம், சாய் நீங்கள் தான் எனக்கு வேணும்னு கேட்போம். அது வேணும் இது வேணும்னு என்னென்னமோ கேட்டுட்ருக்கோம்ல, ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். சாய்கிட்ட ஏதாவது ஒரு நாள் நமக்கு வந்து எதுவும் வேணான்னு சொல்லி சொல்லியிருக்கோமா? திருப்தி இல்லாத மனசில் நம்மளோட மனசு என்ன பண்ணும், இன்றைக்கி ஒன்று கேட்கும், நாளைக்கு இன்னொன்று கேட்கும், நாளான்னைக்கு இன்னொன்று கேட்கும். நிறைய விஷயங்கள் அதில் நியாயமானதாக இருக்கும். அதாவது நியாயமானதுன்னா அத்தியாவசியமானதாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் நம்ம சந்தோஷத்துக்காகவும் கேட்போம். கேட்கலாம், தவறு கிடையாது, சந்தோஷத்துக்காக கேட்கலாம். ஏன்னா நம்மளோட சாயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நம்மளோட குடும்ப வாழ்க்கைக்கு நமக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுப்பாரு. நம்ம ஆசைப்படலாம், தப் தவறே கிடையாது, நிவர்த்தி செய்வார். இப்படி எதையோ கேட்டுக்கிட்டே இருக்கோம்ல, வேண்டியது வேண்டாதது அது இதுன்னு என்னென்னமோ கேட்டுட்ருக்கோம். கூடவே ஒரு படி அதிகமாகவே சாயி நீங்கள் எனக்கு வாங்கன்னு சொல்லி கேட்போம். சாயி நீங்கள் எங்கள் கூட வந்துடுங்க, என் கூட இருங்கன்னு சொல்லி கேட்போம். சாய் ஒரு இடத்துல இருக்காருன்னா போதும், அந்த இடத்துல எதுக்குமே குறையே இருக்காது.
நம்ம நிறைய கோவில்கள் இதெல்லாம் வந்து பார்த்துருப்போம். சாய் சம்மந்தமான கோவில்கள் மட்டும் இல்லாமல் ஒரு சில முக்கியமான ஸ்தலங்கள் அங்கெல்லாம் வந்து பார்க்கும்போது எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுமே இருக்காது பெரும்பாலும் வந்து. ஆனால் அங்கே வந்து பக்தர்கள் வந்து குவிவாங்க. எந்த ஒரு காணிக்கையும் வந்து கேட்கவே மாட்டாங்க. எங்கேயும் வந்து ஒரு ஒரு போர்டு இருக்காது, எந்த ஒரு விளம்பரமும் இருக்காது. ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் அப்படியே கொட்டி கொட்டி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல தெய்வம் இருக்குது. தெய்வம் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல எந்த ஒரு குறையும் இருக்காது. வர பக்தர்களுக்கு எல்லாம் அன்னதானம் ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து பண்ணுவாங்க. நிறைய விஷயங்கள் நடக்கும், நிறைய பூஜைகள் நடக்கும், பராமரிப்பு பணிகள் நிறைய சரியாக நடக்கும். பூஜைகள் எல்லா விஷயமும் அந்த ஆரத்தி காமிக்கிறதுலேருந்து எல்லா டைமுக்கு கரெக்டாக நடந்துக்கிட்டே இருக்கும். அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல கடவுள் இருக்கார், ஒரு இடத்துல இறை சக்தி இருக்குது, அந்த பவர் இருக்குன்னா என்ன ஆகும், அந்த இடத்துல எல்லாமே வந்துடும், எல்லாமே எல்லாமே நிறைஞ்சி வந்துடும். அதனால் நம்ம சாயை வந்து கூப்பிடுவோம், அது போதும். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நிறைய பேருக்கு ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்குது. அதை முதல்ல நம்ம சொல்லி தெ தெளிவு பண்ணிடலாம். நிறைய நாளாக வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ வந்து வீட்டில் பாபாவோட சிலைகள் அப்புறம் வந்து சாமி விக்கிரகங்கள்லாம் வச்சுருக்கும்போது அதுக்கு வந்து நம்ம வந்து பூஜைகள் இதெல்லாம் வந்து கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா, அபிஷேகம்லாம் செய்யணுமா, சிலைகள்லாம் வச்சு அபிஷேகம்லாம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணுமா, இடையில ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு போனால் எதுவும் தவறா, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. நம்ம வீட்டில் வச்சுருக்கிற சிலைகள் சாமிகள் அது எவ்வளோ பெரிய சிலைகளாக இருந்தாலும் சரி, இல்லை சின்ன சிலையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரியான சாமிகளுக்கெல்லாம் நம்ம வந்து பூஜைகள் ஒரு சில நாள் செய்ய முடியாமல் போகுது அப்படின்னா ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் எந்திர பிரதிஷ்டைன்னு சொல்லுவாங்க, ஒரு கோவிலில் வச்சு செய்வாங்க. இந்த எந்திர பிரதிஷ்டை பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கோவில்களில் காலகாலம் அந்த காலம் தவறாமல் அந்த நேரம் தவறாமல் அந்தந்த பூஜைகள் அந்தந்த சாமிக்கு அந்தந்த வேத சாஸ்திரப்படி ஆகம விதிகளை கடைப்பிடித்து அதெல்லாம் செஞ்சுக்கிட்டே தான் இருந்தாகணும். மாற்றி அமைத்துக்க கூடாது. இப்போ சாய்க்குன்னா ஒரு இது காலைல அபிஷேகம் நடக்கணும், அதுக்கப்புறம் ஆரத்தி நடக்கணும், இது எல்லாம் அந்த பிரதிஷ்டை பண்ணிட்டாங்கன்னா காலையில் அபிஷேகம் நடக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நாலு நேரம் ஆரத்தி இருக்கணும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும். அப்புறம் சாயை வந்து தூங்க வைக்கிறது, அப்புறம் காலையில் சாய்க்கு வந்து நம்ம ஆரத்தி காமிச்சு அப்புறம் வந்து வழிபாட்டு முறைகள்லாம் திரும்பவும் நம்ம தொடங்கணும். இது வந்து ரொட்டீனாக ஒவ்வொரு கோவில்களில் ஒவ்வொரு மாதிரி வந்து பின்பற்றுறாங்க. ஏன்னா சாய்க்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது அப்படின்னு ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு முறையை வந்து பின்பற்றுறாங்க. சரி, ஓகே. இப்போ மற்ற கடவுள்களுக்கும் அதே மாதிரி தான். ஒரு கோவில் நமக்கு தெரியும், எல்லா கோவில்களுக்கும் போயிருப்போம், நடை சாத்துவாங்க, நடை திறக்கிற நேரம் இருக்கும். அது எல்லாம் அந்த கோவில்களுக்கு தான் வந்து பொருந்தும். அதாவது எந்திர பிரதிஷ்டை பண்ணி அந்த யாகங்கள்லாம் வளர்த்து கும்பாபிஷேகம் பண்ணி அந்த முறையாக ஆரம்பிக்கிற கோவில்கள் அந்த சிலைகளுக்கு மட்டும்தான் நம்ம அந்த மாதிரி வந்து இருக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற சிலைகள் இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கூட இருக்கிற சாமிகள் தான். அவங்களாம் நம்ம குடும்பத்தில் ஒருத்தங்க தான், அவங்களாம் எதுவும் கோச்சிக்க மாட்டாங்க. நீங்கள் அதெல்லாம் நினச்சி மனசில் வந்து தேவையில்லாத சிந்தனைகள் வேணாம். அதாவது இந்த பயம் வந்து இருக்கக்கூடாது.
பயபக்தியை விட அன்பும் அந்த ஒரு புரிதல் இருக்கணும். நம்ம வழிபாட்டு முறையில் கவனம் செலுத்துறதை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இறைவனை புரிஞ்சிக்க வந்து மு முயற்சி பண்ணணும். நம்மளோட கடவுள், நம்மளோட சாயி நமக்கு என்ன பண்ணுறாரு, நம்ம கூட எப்படி இருக்கார், அந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுல தான் நம்மளோட கவனம் வந்து செலுத்தணுமே தவிர இந்த வழிபாட்டு முறை இதை பண்ணால் தான் சாய் இங்கே இருப்பார் அப்படிலாம் கிடையவே கிடையாது. மந்திரங்கள், தந்திரங்கள் இது எல்லாத்தையும் விட நம்மளோட புரிதல் இருக்குல்ல, அதுதான் முக்கியம். நீங்கள் ஸ்லோகங்கள் சொல்லி ப பகவானுக்கு வந்து பூஜை பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் உங்களுக்காக ஏதாவது ஒரு ஸ்லோகங்கள் வந்து சொல்லிகிட்டு இருப்பீங்க. உடம்பு சரியாகணும், வீடு கட்டணும், அது இதுன்னு அது எல்லாத்தையும் தள்ளி வச்சுருங்க. இறைவனை போற்றி துதிப்பாடுங்க வீட்டில், அது பண்ணுங்கள், கீர்த்தனை பண்ணுங்கள். வீட்டில் அவங்க நம்ம வீட்டில் இருக்க அப்பா அம்மா கிட்ட, நம்மளோட குழந்தைங்கள்ட்ட எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், சந்தோஷமாக பண்ணுவோம். அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காக ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுப்போம். அந்த மாதிரி தான் நம்ம வந்து ட்ரீட் பண்ணோம். நம்ம வீட்டில் இருக்க கடவுள்களை வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு வந்து ஒரு சில கடவுள்கள் இப்போ கிருஷ்ணர்னால் என்ன பிடிக்கும், அவங்களுக்கு வந்து ஆடை அலங்காரம் இதெல்லாம் பிடிக்கும். அந்த மாதிரி வந்து வாரத்தில் ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ மூணு நாளோ இல்லை தினமுமோ நம்மளால் எப்போல்லாம் முடியுதோ அந்த மாதிரி ஆடை அலங்காரங்கள்லாம் கிருஷ்ணருக்கு வந்து சூ சூட்டி இனிப்பு பலகாரங்கள்லாம் வைக்கணும். முருகனுக்குனா என்ன பிடிக்கும், இவருக்குனா என்ன, சிவனுக்குனா என்ன பிடிக்கும், அபிஷேகம் பிடிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் அதை தான் நம்ம செய்யணுமே தவிர தினமும் செய்யணும், அது பண்ணணும், இது பண்ணணும், அதெல்லாம் எதுவுமே கட்டாயம் கிடையாது. நம்மளால் எப்போ என்ன முடியுதோ அதை செய்வோம். எந்திர பிரதிஷ்டை வந்து பண்ணுறாங்களோ கோவில்களில், அங்கே தான் அந்த பூஜை முறைகள் எல்லாம் வந்து கடைபிடிக்கணும். நிறைய பேர் இப்போ சிவன் சிலை லிங்கம் வீட்டில் வாங்கி வைக்கவே பயப்படுறாங்க. அந்த மாதிரிலாம் பயப்பட தேவையில்லை. சிவன் இல்லாத இடம் கிடையாது. சிவம்லேருந்து தான் எல்லாமே உருவானது. எல்லா கடவுள்களுமே, எல்லா ஆதி அந்தம் எல்லாமே அவர் தான். நம்ம ஏன் சொல்கிறோம் சாயும் சிவனும் ஒன்றுன்னு? ஏன்னா சிவனில் தான் சாய் வந்திருக்காரு, சிவன்லேருந்து தான் கிருஷ்ணா வந்திருக்காரு, சிவன்லேருந்து தான் முருகன் வந்திருக்காரு. எல்லாமே எல்லா எல்லா கடவுள்களும் அந்த ஒரு பவர் வந்து சிவம் தான். மூல ஆதாரம் அவர் தான், ஆதியும் அந்தமும் அற்றவர். அதனால் வீட்டில் இருக்கிற கடவுள்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து அதாவது சிலைகளுக்கு அந்த பூஜை பண்ணல இந்த பூஜை பண்ணலன்னு எதுவும் மனசில் வச்சு எதுவும் குழப்பிக்க வேணாம். உங்களால் முடியும் போதெல்லாம் பண்ணுங்கள். ஆனால் நாம ஜபத்தை வந்து விட்டுறக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிற கடவுள்களோட சிலைகளுக்கு நீங்கள் பூஜை பண்ணும்போது, சாமிக்கு வந்து பூஜை பண்ணும்போது முடிஞ்ச வரைக்கும் கீர்த்தனை பாடுவது, அதுக்கு தான் தவண மஞ்சரியை நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து எந்த ஒரு ஸ்லோகத்துலேயும் சேராது, எந்த ஒரு இதுலேயுமே சேராது. அது வந்து இறைவனை போற்றி துதி பாடுற ஒரு கீர்த்தனையோடு சேர்ந்து தான் நமக்கு வந்து பிரார்த்தனையும் அடக்கும். அதில் பிரார்த்தனையும் அடங்கும். அதை விட ஒரு படி அதிகமாக போய் பகவானை, நம்மளோட சாயை போற்றி துதி பாடுகிற ஒரு நூல். அதனால தான் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை தினைக்கும் பாராயணம் பண்ணுங்கள். தினைக்கும் அதை வச்சு அதை பாடி அதை கேட்டு அந்த பாராயணத்தை உங்கள் வீட்டில் ஏதாவது வீடியோ மூலமாக ஏதோ ஒன்று போட்டு விட்டு அதை வந்து வீட்டில் தினைக்கும் அந்த ஒலி வந்து உங்கள் வீட்டில் எப்போதுமே இருக்கணும். அந்த சவுண்டு வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வீடு கட்டுறதா இருக்கட்டும், உங்களோட உடல்நிலைக்காக இருக்கட்டும், திருமணத்துக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு பிரார்த்தனையாக வேலை கிடைக்கிறது, கடன் பிரச்சனை, இப்படி எதாக இருந்தாலும் சரி, அது ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு மந்திரத்தை தேடி போகாமல் இறைவனை போற்றி துதி பாடுங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே இறை சக்தியை கொண்டுட்டு வர்றது உங்களால் தான் முடியும். உங்களோட மனசு தான். உங்களோட மனசு எந்த ஒரு பிரார்த்தனை பண்ணும்போதும் சரி, எப்பயுமே சரி, இது நடக்குமாங்கிற சந்தேகம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி அது வேணும் இது வேணும்னு கேட்குறதுக்கு பதிலாக சாயி நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு அவரை கூப்பிடுங்க. அவருக்காக காத்துருங்க. அவர் வந்துட்டாருன்னா போதும், உங்கள் வீட்டில் எதுக்குமே குறை இருக்காது. முக்கியமாக உங்களோட மனசு நிம்மதியாக இருக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.